ஹே காய்ஸ், இப்போ அமேசான் அப்புறம் ஃப்ளிப்கார்ட்ல ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்க ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது, கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா ஆஃபர் இருக்கு, அந்த மாதிரி தான் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ஆனால் உண்மையிலேயே என்னென்ன பொருட்களுக்கு ஆஃபர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, offer zone twenty twenty. Telegram link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ், அதுவும் சூப்பரான ஆஃபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ராடக்ட்ஸை விலை கம்மியான விலையில் வாங்கி உங்களோட மணியை சேவ் பண்ண அந்த சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம்.
ஸோ அப்படி இருந்தாலுமே இதுல நிறைய மொபைல் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் இருக்கு. என்னென்ன மொபைல்ஸ்லாம் நீங்க வாங்கக்கூடாது, ஏன் வாங்கக்கூடாது அப்படின்ற தெளிவான டீட்டெயிலோட இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த மொபைல் இருந்தாலும் தள்ளிடுங்க. இந்த லிஸ்ட்ல நீங்க ஃபர்ஸ்ட் தள்ளி இருக்க வேண்டிய மொபைல் சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ. இந்த மொபைல் வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்ல கிடைக்கும் போது இது வந்து ஒரு தாறுமாறான deal. Snapdragon triple eight processor இருக்கு, சாம்சங்கோட பிராண்டிங் இருக்கு, கூடவே கேமரா சூப்பரா இருக்கும், எல்லாமே நல்லா இருந்தாலும் மெயினா இதுல மோசமான இருக்கிற விஷயம் என்னன்னா இது ஓவர் ஹீட் ஆகுது. நார்மலா சின்ன சின்ன யூஸ் கூட வார்ம் ஆகுது, பேட்டரி ட்ரைன் இஷ்யூ அதிகமாக இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ இப்போ சாம்சங் இருந்து ஒரு மொபைலை எடுத்துட்டு நம்ம வந்து அதிகமாக ஹீட் ஆகுது, வார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னு வைங்களேன், குறைஞ்சது ரெண்டு வருஷம் மூணு வருஷமாவது நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அது ரொம்ப கடுப்பா இருக்கும். ஸோ அதனால இந்த மொபைல் இப்போதைக்கு தள்ளி வைங்க. உங்களுக்கு சாம்சங் பிராண்டிங், ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ், கேமரா மட்டும் தான் மெயின் ப்ரியாரிட்டி. நான் வந்து அதிகமாக ஒய்ஃபைல தான் யூஸ் பண்ணுவேன், கேமிங்லாம் பெருசா பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா இந்த மொபைல் கன்சிடர் பண்ணுங்க. மற்றவங்க இந்த மொபைல் இருந்து தள்ளிடுங்க. அடுத்து ஹானர்ல இருந்து ஹானர் டூ ஹண்ட்ரட் ப்ரோ கண்டிப்பா வாங்கிறாங்க. எதுக்கு சொல்றேன்னா இந்த மொபைல் லான்ச் ஆயிருந்தது என்னமோ ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய், இப்ப நீங்க நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க. கூப்பன் ஆஃபர் மட்டுமே பத்தாயிரம் ரூபாய் தராங்க. ஒன்னு யோசிச்சு பாருங்க, ஒரு மொபைல் லான்ச் ஆச்சு, லான்ச் ஆகி கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் கூப்பன் ஆஃபர் கொடுக்குறாங்க. கார்டு ஆஃபர்லாம் சேர்த்து பார்க்கும்போது நம்ம வந்து அதுல லான்ச் ஆனது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி வாங்க முடியுது அப்படின்ற பட்சத்துல ஏதோ இருக்கு அப்படின்றதான் உண்மை. நான் எதுக்காக வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் ஹானர் மார்க்கெட்ல திரும்ப வந்திருக்காங்க. சமீபமா ஒரு சில மொபைல்ஸ் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம வந்து இவ்வளவு விலை கொடுத்து ஒரு ஹானர் மொபைலை வாங்குறது சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணல. ஸோ இப்போதைக்கு நீங்க வந்து குறிப்பா ஹானரோட ஃபிளாக்ஷிப் மொபைல்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. லேட்டரலா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கலாம். இன்னொரு விஷயம், இந்த மொபைலுக்குலாம் இன்னமும் விலை கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அடுத்தடுத்த சேல்ல. ஸோ நீங்க அப்ப கூட கம்மியா வாங்கிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு ஹானரோட ஃபிளாக்ஷிப் மொபைல்ஸ் தள்ளி வைங்க. அடுத்து ஆப்பிளோட ஐபோன் பிப்டீன் நிறைய பேருக்கு இது நல்ல விலை தானே வாங்கலாமா அப்படின்னு தோணும். ஏன்னா எழுபதாயிரம் ரூபாய் பிரைஸ் வந்திருக்கு. உண்மையா சொல்றேன், எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்றது ஓவர் பிரைஸ் தான் ஐபோனோட பிப்டீனுக்கு. காரணம் என்னன்னா, அடுத்த மாசமே ஐபோனோட சிக்ஸ்டீன் லான்ச் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஐபோனோட பிப்டீன் விலை இன்னமும் கம்மியா இருக்கும். ஏன்னா அதுல வந்து இன்னும் லேட்டஸ்டான ப்ராசர் வரப்போகுது. அது போக ஒரு சில ஏஐ ஃபீச்சர்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல பிக் பில்லியன் டே சேல் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வருவாங்க. இதுல இந்த மொபைலை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளேயே எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ரெண்டு மாசத்துல உங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல லாஸ் ஆகும். ஸோ அந்த மொபைலோட விலை கம்மியானதுனால நீங்க செகண்ட்ஸ்ல வித்தாலுமே இந்த மொபைல் நல்ல ரேஞ்சுக்கு போகாது. ஸோ அதனால இப்ப ஆப்பிளோட ஐபோன் பிப்டீன் எடுக்கிறீங்கன்னா தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் லேட்டா எடுக்கிறது பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். அடுத்து சாம்சங்கோட Samsung A thirty five launch ஆனது என்னமோ முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தோராயிரம் ரூபாய், இப்ப இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். நான் இதை சிம்பிளா
இலவும் என் கரண்ட் எங்க போச்சுன்னு தெரியல. பாதியில வருது பாதியில போகுது.
கரண்ட் கரண்ட் போயிடுச்சுங்க, கடுப்பாகுது. சரி பரவாயில்ல, குவாலிட்டி கொஞ்சம் அடி வாங்கும், திரும்பவும் லேட் பண்ண விரும்பலை. ஸோ அதனால வீடியோ கண்டினியூ பண்ணிடுறேன். குவாலிட்டி சரியில்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேங்க. இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் வைஸாக நிறைய கொடுத்தாலும் பர்ஃபார்மன்ஸ் வைஸாக ஒரு இருபத்தஞ்சு முப்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கான பர்ஃபார்மன்ஸை சுத்தமாக கொடுக்காது. ஸோ அதனால இந்த மொபைலை நீங்கள் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்கிறேன். இதை தாண்டி எனக்கு வந்து சாம்சங் தான் வேணும், நான் வந்து மற்ற கம்பெனிஸை நம்பலை, ஒரு நல்ல சாம்சங் மொபைல் ஆஃப்லைனில் போய் எடுக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தவிர வேற ஆப்ஷன் கிடையாது. மற்றபடி இப்போ மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குது. இதை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய, இதை விட பெட்டரான நிறைய மொபைல்ஸ் இருக்குது. ஸோ அதை செக் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறேன். இது வந்து கண்டிப்பாக வாங்கவே கூடாதுன்னு நான் சொல்லல, ஆனால் இதை விட பெட்டரான ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ செக் பண்ணிக்கோங்கன்னு மட்டும் சொல்லி முடிக்கிறேன் இந்த மொபைல். அடுத்து ரெட்மியோட ரெட்மி டுவெல் ஃபைவ் ஜி. இந்த மொபைல் ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். காரணம் சிம்பிள் தான். இந்த மொபைலை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. இதனோட four G B C one twenty eight G B variant. ஆனால் நமக்கு இதே மொபைலை ரீபிராண்ட் பண்ணியிருக்க மோட்டோவோட மோட்டோ எம் சிக்ஸ் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா six G B one twenty eight G B variant ஒன்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது. இதை விட மூவாயிரம் ரூபாய் கம்மியாக கிடைக்குது. என்னதான் நம்ம வந்து இந்த மொபைலில் கார்டு கூப்பன் எல்லாத்தையும் யூஸ் பண்ணா கூட நம்மளால ஒரு பதினோராயிரம் ரூபாய் அல்லது பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஆனா நீங்க எம் சிக்ஸ் ப்ரோவை எடுக்கிற பட்சத்துல நீங்க கார்டு யூஸ் பண்ணாமே உங்களால ஒரு பத்தாயிரம் ரூபாய் அந்த பிரைஸ் உள்ள வாங்கிட முடியும். ஸோ அது வந்து ஒரு பெட்டரான டீலா இருக்கும் இதை கம்பேர் பண்ணும்போது. ஆனா உங்களுக்கு சேம் மொபைல் தான் கிடைக்க போகுது. ஸோ அதனால இந்த மொபைல் எடுக்கிற ஐடியா இருந்தீங்கன்னா அந்த மொபைலும் சேம் மொபைல் தான். ஸோ அதை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து விவோலேருந்து விவோ டி த்ரீ எக்ஸ். விவோட நிறைய மொபைல்ஸ் இந்த மாதிரி தாங்க. ஸோ விவோட டி த்ரீ எக்ஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் சேல் பண்றாங்க, six G B one twenty eight G B. அப்படியே ஐக்கூவோட டி த்ரீ எக்ஸ் நம்ம போய் பார்த்தோம்னா அதே six G B one twenty eight G B வேரியண்ட்டை நம்ம வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்க முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விவோ பக்கம் போக போறீங்களா அல்லது சேம் மொபைலை ரீபிராண்ட் பண்ணி ஐக்கூ அப்படின்னு சேல் பண்ணிட்டு இருக்கும்போது மூவாயிரம் ரூபாய் கம்மியா கிடைக்கிற ஐக்கூவோட ஐக்கூ ஜி நைன் எக்ஸை ட்ரை பண்ண போறீங்களா? ஸோ விருப்பம் உங்களோடது, பார்த்து முடிவெடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுல மூவாயிரம் ரூபாய் கம்மியா கிடைக்குது. உங்கள்கிட்ட கார்டு இல்லை அப்படின்னாலுமே கூப்பன் மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா கூட நீங்க விவோவோட விவோ எக்ஸ் த்ரீ ப்ரோவை விட இந்த மொபைலை ஒரு ஆயிரம் ரூபாய் பக்கம் கம்மியா எடுக்கலாம். ஸோ அதனால பிராண்டை கவனிக்காம மொபைல் ஒரே மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஸோ இந்த ஐக்கோ நீங்க செலக்ட் பண்றது பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். இது எல்லாமே என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தாங்க. ஸோ நான் பார்த்து இதெல்லாம் நல்லா இல்லை, இதுல இதுல இந்த இந்த விஷயம் சரியில்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதை மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிருக்கேன். நீங்களும் அக்செப்ட் பண்ற பட்சத்தில் யோசிக்கலாம். இல்லை நீங்க என்னடா சொல்றது அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் பரவாயில்ல, உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோல வந்து நான் உங்களை பார்க்குறேன்.